Assalamu alaikum, welcome to Jasmine's good vlog. இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோன்னா, நமக்கு ரொம்ப பிடிச்ச திராட்சை ஐஸ் தான் செய்ய போகிறோம். அதுக்காக நான் ஒரு ஒரு பாத்திரத்தில் மூணு கப்பு தண்ணி எடுத்திருக்கேன். மூணு கிளாஸ் தண்ணி. அதை நல்லா கொதிக்க விட்டுக்கோங்க. கொதிச்சதுக்கப்புறம் நான் ஒரு ஹாஃப் கேஜி திராட்சை எடுத்திருக்கேன், பன்னீர் திராட்சை. அதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு உள்ளே சேர்த்துக்கலாம். இது வந்து இந்த கிரேப்ஸில் மட்டும் இல்லை, க்ரீனில், அப்புறம் கிவியில், க்ரீன் கிரேப்ஸு, கிவி, இந்த மாதிரி ஃப்ரூட்டில் கூட ட்ரை பண்ணலாம். ரொம்பவே நல்லா தான் இருக்கும். அதாவது மேங்கோவில் புளிப்பு சேர்ந்த ஃப்ரூட்டில் ட்ரை பண்ணும்போது ரொம்ப டேஸ்டியாக நல்லாயிருக்கும். புளிப்பு இனிப்பு சேரும்போது நம்ம பாப்ஸ்டிக்கலுக்கும் நல்லா தான் இருக்கும். இப்போ நல்லா இதை நல்லா வேக விட்டுறலாம் நம்ம. இது நல்லா கொதித்து நல்லா வெந்தது, அதோட அதோட எசன்ஸ், அதோட சாறு எல்லாம் தண்ணியில் இறங்கணும். அந்தளவுக்கு நம்ம நல்லா வேக வச்சுக்கலாம். நம்ம கடையில் வாங்கி கொடுக்குறத விட இந்த மாதிரி வீட்டிலேயே செஞ்சு கொடுத்தா நம்ம நம் நம்ம ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது. அதாவது ஹைஜீனிக்கான முறையிலேயே செஞ்சுக்கிறலாம். நல்லா வெந்துருச்சு. வெந்ததுக்கப்புறம் இதில் நான் ஒரு ஒரு கப் சுகர் சேர்த்துக்கிறேன். ஒவ்வொரு கிரேப்ஸும் ஒவ்வொரு டைப்பில் இருக்கும். சில கிரேப்ஸ் வந்து புளிப்பாக இருக்கும், சில கிரேப்ஸ் வந்து ஸ்வீட்டாக இருக்கும். அதனால் நீங்கள் வந்து உங்கள் கிரேப்ஸ் எந்த மாதிரியோ அந்த மாதிரி பார்த்து சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா வெந்ததுக்கப்புறம் நல்லா கரைஞ்சிருச்சு, சுகரும் நல்லா கரைஞ்சிருச்சு, கிரேப்ஸ் நல்லா வெந்துருச்சு. இப்போ வந்து இதை வந்து நான் ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கிறலாம். நல்லா ஒரு பெரிய ஃபில்டர் வச்சு ஃபில்டர் பண்ணிக்கோங்க. எனக்கிட்ட இது இருந்துச்சு, அதை இதை வச்சு பண்ணிக்கிட்டேன். அப்புறம் பாருங்கள், இது வந்து நம்ம நேச்சுரலாக உள்ள அதில் உள்ள எசன்ஸும் அதில் உள்ள ஃப்ளேவரும் தான் அதில் கலந்துருக்கு. அதோட டேஸ்ட்டு, கலர் எல்லாமே நம்ம எக்ஸ்ட்ராவாக எதுவுமே ஆட் பண்ணலை. சுகரும் திராட்சை மட்டும்தான் நான் ஆட் பண்ணினேன். பாருங்கள், இந்த மாதிரி தான் இருக்குது. இப்போ நல்லா இதை ஆற வச்சு எடுத்துக்கிடுவோம். நல்லா நல்லா ரூம் டெம்பரேச்சருக்கு வர அளவுக்கு நல்லா ஆற வச்சு எடுத்துக்கிறலாம். நல்லா ஆறுனதுக்கப்புறம் நம்ம ஒரு ஐஸ் மோல்டில் இது வந்து ஊற்றிக்கிடுவோம். இதெல்லாம் சேர்த்துட்டு ஃப்ரீசரில் செட்டாக விட்டுறலாம். ஃபைவ் டு சிக்ஸ் ஹவர்ஸ் அந்த மாதிரி செட் நல்லா செட்டாக விட்டுருவோம். உங்கள்கிட்ட ஐஸ் மோல்டு இல்லைன்னா கிளாஸில் ஊற்றி வச்சு அது மேலே ஒரு சில்வர் ஃபாயிலை வந்து கவர் பண்ணி நடுவில் ஒரு ஸ்டிக்கை குத்தி வச்சுருங்க. அப்போ கூட ஐஸ் மாதிரி தான் இருக்கும். நல்லா ஊற்றிக்கிடலாம். இப்போ இதில் ஊற்றி நல்லா செட்டாக விட்டுடலாம். ஒவ்வொருத்தவங்க ஃப்ரிட்ஜும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். சில பேருக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும், ஒரு சில பேருக்கு சீக்கிரமே செட் ஆயிரும். அதனால் நீங்கள் வந்து பார்த்து எடுத்துக்கோங்க. இந்த summerக்கு கண்டிப்பாக மஸ்ட் ட்ரை ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்களுக்கு ரொம்ப நல்லது. இது எப்படி டிமோல்டு பண்ணுறதுனா, இது எடுத்துகிட்டு நல்லா செட் ஆனதுக்கப்புறம் எடுத்து ஒரு ஃபைவ் டு சிக்ஸ் செகண்டுக்கு வந்து லைட்டாக டேப் வாட்டரில் நனைச்சாலே போதும், வந்துடும். கலண்டு அதுவாகவே வந்துடும். பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்திருக்குன்னு. இந்த சம்மர் அப்புறம் இந்த இஃப்தார் ரெண்டுக்குமே ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் குழந்தைங்களுக்கு கொடுங்க, ஹெல்த்தியாக இருங்க. பாய். Assalamu alaikum.